வணக்கம். நாலடியார் பாடல் எண் 208. இந்த பாடலுக்குள் நுழைவதற்கு முன் இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ள தொழில் இங்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். இது ஒரு கொல்லருடைய உலைக்களம். இங்கே சம்மட்டி, குறடு, அந்த பொருளை உருவாக்குவதற்கு தேவையான இரும்பு, அது மூலப்பொருள். இங்கே சுட்டுக்கோல் அப்படின்னு இந்த பாட்டில் வரும். இந்த மூணு முக்கியம். இந்த சம்மட்டி பழுக்க காய்ந்த இரும்பு முதலியவற்றை இதை அடித்து நசுக்கும். குறடு என்ன பண்ணும், அந்த நெருப்பில் வைக்கும் போதும் எடுத்து அடிக்கும் போதும் பற்றி கொண்டு இருந்துவிட்டு பின் விட்டுடும். ஆனால் இந்த ரா மெட்டீரியல் அல்லது அந்த இரும்பு துண்டு அது எப்போதும் நெருப்பிலேயே இருந்து கொண்டிருக்கும். அந்த நெருப்புலேருந்து வெளியில் எடுத்து மறுபடியும் சூடு ஆறிடுச்சுன்னா மறுபடியும் நெருப்பில் வைக்கலாம். அது அந்த நெருப்புக்குள் நுழைவதற்கு அது தயங்குவதில்லை. இந்த மூணு விஷயம் இருக்குது. இந்த மூணு விடயங்களை கொண்டு சுற்றத்தார்களை பற்றி இந்த பாடலில் விளக்கப்படுகிறது. முதலில் பாடல்: முட்டிகை போல முனியாது வைகலும் கொட்டி உண்பாரும் குறடுபோல் கைவிடுவர், சுட்டுக்கோல் போல எரியும் புகுவரே நட்டார் எனப்படுவார். இந்த முட்டிகை போல அப்படின்னா இந்த ஒரு பொருளை அடித்து அடித்து ஓயாமல் வருத்துகின்ற அந்த சம்மட்டி போல நம்ம சொந்தக்காரில் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, முனியாது, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க எதுவும் கோவிச்சுக்க மாட்டாங்க. வைகலும் தினந்தோறும் கொட்டி உண்பாரும், நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டுவான், ஆமாம் ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிங்க அப்படின்ட்டு இருப்பான். ஏன்னா நம்மக்கிட்ட அவன் ஏதாவது அண்டி பிழைக்க வந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்னா குரடு போல் கைவிடுவர். அவன் நம்மக்கிட்ட கை வறண்டுருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொருளை பற்றி நெருப்பில் இட்டு அதில் சூடேறும் வரை உடனிருந்து வெப்பம் அதிகரித்த காலத்தில் அந்த அவனை விட்டு நீங்கிவிடும். அந்த குரடு போல அடித்து முடிச்சாச்சுன்னா அந்த குரடு நீங்கிடும். அதுபோல அந்த உறவினர்கள் கைவிட்டு நீங்குவார்கள். இவர்களெல்லாம் உண்மையான சொந்தக்காரர்கள் கிடையாது. ஆனால் உண்மையான சொந்தக்காரர் யாருன்னா, சுட்டுக்கோல் போல அவங்க ஒரு பொருள் நெருப்பில் சுடப்படும் காலத்தில் அதனுடன் நீங்காமல் நெருப்பிலேயே இருந்து வெப்பத்தை அனுபவிக்கும் அந்த மூலப்பொருள். அதுபோல இந்த எரியும் புகுவர், நெருப்பிலும் புகுந்து மாய்த்து கொள்ள, உயிரையும் மாய்த்து கொள்ள துணிவார்கள். யார்? நட்டார் எனப்படுவார். நட்புற்றவர். நம்ம மேலே ரொம்ப நட்பு கொண்டவர் என்று சொல்லப்படும் அந்த மாதிரியான சுற்றத்தார்கள் தான் வந்து எதுக்குமே தயாராக இருப்பார்கள். அதாவது நெருப்பில் அதைத்தான் சொல்கிறார், எரியும் புகுவர்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து சொந்தக்காரர்களில் யாரெல்லாம் இந்த குரடு சம்மட்டி போல சொந்தக்காரர்கள், யாரெல்லாம் வந்து உண்மையாகவே அந்த பொருளை உருவாக்குவதற்காக அந்த கொல்லர் எடுத்துக்கொண்டாரோ அந்த இரும்பு நெருப்புக்குள்ளே போய் காயுது, அடி வாங்குது, பொருளாக உருவாகி நமக்கு வருது. அந்த மாதிரியான உறவினர்கள் சொந்தக்காரர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாடல் விளக்குகிறது.